வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கு ஆறுதல் தேவை அப்படின்னு நினைக்கிறப்பெல்லாம் அடுத்தவங்களை எதிர்பார்த்து நிக்கிறீங்க பாத்தீங்களா? அந்த ஒரு நிலைமைய மட்டும் தயவு செஞ்சு மாத்திக்கோங்க. நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, தனக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்கு, பிரச்சனை இருக்கு அப்படின்னா அடுத்தவங்க ஆறுதல் சொல்ல வருவாங்களா? யாராவது ஒருத்தர் நம்மளோட சிக்கலுக்கு நமக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் சொல்லுவாங்களா? அதை வச்சு நம்ம லைஃப்ல எப்படியாவது நம்ம மேல வந்துடலாமா, இல்ல நம்மளோட பிரச்சனையில இருந்து நாம கொஞ்சம் கொஞ்சமா ரெக்கவர் ஆகலாம் அப்படின்னு அடுத்தவங்களை எதிர்பார்த்துட்டு இருக்கிற உறவுகள், சொந்தங்கள், உங்க எல்லாருக்கும் ஒரே ஒரு விஷயத்த மட்டும் சொல்றேங்க. தயவு செஞ்சு உங்களோட வாழ்க்கையில கஷ்டம் நஷ்டம் எது இருந்தாலும் சரிங்க, அடுத்தவங்களை மட்டும் என்னைக்குமே எதிர்பார்க்காதீங்க. அடுத்தவங்க கிட்ட ஒரு விஷயத்தை நீங்க ஷேர் பண்ற மாதிரி இருக்கு அப்படின்னா ஒரே ஒரு விஷயத்த மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க சொல்ற உங்களோட பிரச்சனை அவங்களோட லைஃப்ல வெறும் வேடிக்கை மட்டும்தாங்க. நீங்க சொல்ற அந்த வார்த்தைகள், நீங்க கண்ணீர் மல்க அப்படியே மனசு உருகி மனசுல இருக்கிற எல்லா விஷயத்தையும் அவங்க கிட்ட ஷேர் பண்ணுவீங்க. ஆனா அது வெறும் வேடிக்கை, ஜஸ்ட் ஒரு கதை மாதிரி அவங்க கேட்டுட்டு அமைதியா அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க. இன்னும் சில பேர் அமைதியா போனா கூட பரவாயில்லைங்க, இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா உங்களோட ரணத்தை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தி அதுல குளிர் காயிற மனுஷங்க நிறைய பேர் இருக்காங்க. சோ உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் உங்களுக்கு ஆறுதல் தேவைன்னு நினைக்கிறப்பெல்லாம் உங்களை நீங்களே தேத்திக்கிற அளவுக்கு மன தைரியத்தை உருவாக்கிக்கோங்க. எல்லாரும் வருவாங்க, நமக்கு வந்து ஆறுதல் சொல்லுவாங்க அப்படின்லாம் எதுக்கும் எதிர்பார்த்துட்டு உட்கார்ந்து இருக்காதீங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அடுத்தவங்க ஆறுதல் சொல்லலையே அப்படின்னு மனவேதனையில உட்கார்ந்துருப்பாங்க. தேவையே கிடையாதுங்க. யாரும் நமக்கு ஆறுதல் சொன்னாதான் நம்ம லைஃப்ல நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியும்லாம் ஒரு நிலைமை நம்மளுக்கு என்னைக்குமே வராது. அப்படி ஒரு வேளை வருது அப்படின்னா அதை நீங்களே உருவாக்கிக்கிறீங்க அப்படின்னு தான் அர்த்தம். சோ முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களை எதிர்பார்க்காதீங்க. உங்களோட பிரச்சனைய அடுத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணாதீங்க. அப்படி பண்ணுனீங்கன்னா அது உங்களுக்கு தான் பிரச்சனை அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களை எப்ப பார்த்தாலும் கீழே தள்ளி விடணும் அப்படின்னு சில பேர் குறிக்கோளா இருப்பாங்க. லைஃப்ல ஏதாவது ஒரு முயற்சி பண்ணி அப்பதான் எட்டி பார்ப்பீங்க, உடனே உங்களை தள்ளி விடணும்னு நினைப்பாங்க. உங்களை தள்ளி விடணும்னு நினைக்கிறதுல எப்படி அவங்க குறிக்கோளா இருக்கிறாங்களோ அதை விட பல மடங்கு கீழே விழுந்தாலும் எழுந்து ஓடுவேன் அப்படின்னு அந்த ஒரு லட்சியத்துல நீங்க குறிக்கோளா இருக்கணும். அப்பதான் உங்க வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். யாராலையும் உங்களை மறுபடி மறுபடி வீழ்த்தணும் அப்படின்னு நினைக்கவே முடியாத அளவுக்கு வாழ்க்கையில உங்களால ஜெயிக்க முடியும். சோ யாரு வேணாலும் உங்களை சுத்தி இருக்கிறவங்க பிளான் பண்ணி உங்களை வீழ்த்தணும்னு நினைப்பாங்க.
சோ அதுக்கெல்லாம் தேவையில்லாம செவி சாய்ச்சுக்கிட்டு, தேவையில்லாத அடுத்தவங்க சொல்ற வார்த்தையெல்லாம் கேட்டுக்கிட்டு, என்னடா இவங்க இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்லாம் நினைச்சிட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. இது உங்க வாழ்க்கை. நீங்க எழுந்து ஓடுனா மட்டும்தான் உங்க வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க உங்களோட லைஃப்ல இழக்கிற விஷயங்கள் இருக்கு பாத்தீங்களா, அது எதுவா இருந்தாலும் சரிங்க, என்னை விட்டு போயிடுச்சு, என் கை விட்டு போயிடுச்சு, என்ன பண்றதுனே தெரியல, எல்லாமா இருந்த அந்த விஷயம், அந்த உறவு, இது என்னை விட்டு போயிடுச்சே அப்படின்லாம் உங்க மனசுக்குள்ள ஒரு எண்ணம் இருக்கும். ஆனா இதுக்கு மேல அப்படி ஒரு எண்ணத்தை வளர்த்துக்காதீங்க. உங்களை விட்டுட்டு போற எதுவா இருந்தாலும் சரிங்க, உங்களை விட்டு பிரிஞ்சு போற நீங்க இழந்த எந்த விஷயமும் உங்களுக்கானது கிடையாது அப்படிங்கிறத நல்லா பதிய வச்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில நீங்க இழக்கிற ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு மனுஷங்களும் வாழ்க்கைனா என்ன அப்படிங்கிற ஒரு பாடத்தை உங்களுக்கு கத்து கொடுத்துட்டு போயிருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நீங்க ஒவ்வொரு இழப்புல இருந்தும் ஒரு பாடத்தை கத்துக்குவீங்க. இதுதான் உண்மை. ஒருத்தவங்க ஏமாத்திட்டு போறாங்க, துரோகம் பண்ணிட்டு போறாங்க, இல்ல ஒண்ணுமே சொல்லாம போயிட்டாங்க, என்ன காரணம்னே தெரியலங்க, ஆனா அவங்க திடீர்னு சொல்லாம கொள்ளாம விட்டுட்டு போயிட்டாங்கன்னா கூட பரவாயில்ல. எப்படி போனாலும் சரிங்க, உங்களை விட்டு ஒரு விஷயம் கைமீறி போகுது அப்படின்னா அது உங்களுக்கானது கிடையவே கிடையாது. அதுல இருந்து ஏதாவது ஒரு விஷயத்த கண்டிப்பா நீங்க கத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. யோசிச்சு பாருங்க. இதையெல்லாம் நீங்க கத்துக்கணுங்கிறதுக்காக தான் அந்த விஷயம் உங்களை விட்டு இழந்து போகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஒட்டிக்கிட்டே இருக்கிற நதி இருக்கு பாத்தீங்களா, அந்த நதியை நீங்க தடுத்தீங்கன்னா இன்னொரு பக்கம் போய்கிட்டே தான் இருக்கும். சோ சில பேர் நினைக்கலாம், ஒருத்தவங்க நம்மளை விட்டு போயிட்டாங்க அப்படின்னா வாழ்க்கையே முடிஞ்சு போன மாதிரி எல்லாம் நினைக்காதீங்க. உங்களை விட்டு போன அந்த உறவுகளா இருக்கட்டும், அந்த நதி மாதிரி விட்டுட்டு போனதை விட்டுட்டு உங்க பக்கம் வர்ற அந்த உறவுகளை நீங்க வச்சுக்கோங்க. ஏன்னா என்னைக்குமே விட்டு போனதை நினைச்சு மனசு வருத்தப்பட்டுட்டுலாம் உட்கார்ந்துருக்காதீங்க. உங்களுக்குன்னு எது இருக்கோ அதை வச்சு வாழ பழகுங்க. நிறைய பேரு இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத புடிக்கிறதுக்கு ஆசைப்பட்ட கதையா உண்மையான உறவு நம்ம கூட இருப்பாங்க, அவங்கள புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. அவங்கள காயப்படுத்தி ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல அவங்க நம்மளை விட்டு போனதுக்கு அப்புறம் மனசு உடைஞ்சு போய் உட்கார்ந்து ஐயோ அவங்கள மிஸ் பண்ணிட்டோமேன்னு எப்ப நினைப்பாங்கன்னா, பொய்யான சில உறவுகள் இருப்பாங்க பாத்தீங்களா, வேஷம் போட்டு நல்லவங்க மாதிரி நடிக்கிற அந்த உறவுகள் கிட்ட போய் சிக்கிடுவாங்க. சிக்கி சின்ன பின்னமாகி ஏன்டா இவங்க கிட்ட வந்து சேர்ந்தோங்கிற மாதிரி எல்லாம் மனசுல அடிபட்டதுக்கு அப்புறம் தான் ஏன்டா உண்மையான உறவை நம்ம மிஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே நம்மளுக்கு வர ஆரம்பிக்கும். அதனால என்னைக்குமே இருக்கிற வரைக்கும் நாம கூட இருக்கிறவங்க உண்மையா இருந்தாங்கன்னா அவங்கள மிஸ் பண்ணணும்னு நினைக்காதீங்க. சில பேரு நீங்க முக்கியம்னு நினைக்கிற வரைக்கும் தாங்க அவங்களால உங்களை கஷ்டப்படுத்த முடியும். உங்க மனசை குத்தி குத்தி ரணப்படுத்திக்கிட்டே இருக்க முடியும். நீங்க யோசிச்சு பாருங்க, அவங்க உங்களை எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்காங்க, கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்காங்க, மனசு வருத்தப்படுற மாதிரி பேசுறாங்க அப்படின்னா நீங்க அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் குடுக்கிற வரைக்கும் தான் இது எல்லாமே அவங்களால உங்கள செய்ய முடியும். கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. அவங்க ஒரு வார்த்தை உங்கள ஹர்ட் பண்ற மாதிரி பேசுறாங்களா? நீ பாட்டு பேசிக்கோ. உன் தகுதி, தராதரம் இவ்வளதான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பாட்டுக்கு மனசுக்குள்ள நினைச்சுட்டு வந்துகிட்டே இருங்க. சோ நாம மறுபடி மறுபடி அவங்க கிட்ட போய் பேசுறதுனால வேஸ்ட் ஆஃப் டைம். நீங்க பேசுறதுனால ஒண்ணுமே வராது. நீங்க வந்து இன்னொன்னு வந்து அடுத்தவங்க நம்மள காயப்படுத்துறாங்க அப்படின்லாம் வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. நீங்க அவங்க முக்கியம்னு நினைக்கிற வரைக்கும் தான் உங்கள காயப்படுத்த முடியும். அவங்களே யாரோ அப்படின்னு நீங்க மனசுல நினைக்க ஆரம்பிச்சுட்டீங்க அப்படின்னா, அவங்களால உங்கள என்னைக்குமே காயப்படுத்த முடியாது. இத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எதுக்கும் மனசு தளராதீங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.